வணக்கம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா pen vasiyam தாங்க. இது சிறப்பான முறையில் பெண்களை கட்டிலுக்கு இணங்க வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். காம vasiyam தாங்க இது. எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடங்காமல் இருக்கலாம், நீங்கள் சொல்கிறத கேட்காம இருக்கலாம், ரொம்ப வந்து நீங்கள் பெருசாக நினச்சிட்டு இருக்க பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களோட ஃபோட்டோ அப்படி இல்லைன்னா அவங்க பேர் இருந்தாலே போதும், அவங்கள காமத்துக்கு vasiyam பண்ணலாம். இதை தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு நெருக்கமானவங்க, உங்களுக்கு வந்து முறையானவங்க வந்து வசியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா பண்ணிடலாம். தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா எல்லாருமே vasiyam பண்ணிடலாம், ஆனால் நல்ல முறைக்கு மட்டும் வாங்க, சரிங்களா? யாரை வேணாலும் வசியப்படுத்தலாம் காமத்துக்கு. அதனால் வந்து வருத்தப்படாதீங்க, இவங்க என்கிட்ட இருக்க மாட்றாங்களே, எனக்கு இவங்க கிட்ட இருக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு வருத்தப்படாதீங்க, சரிங்களா? ஏன்னா காம வசியம்ன்றது மோகினியோட vasiyam வந்து இது மாந்திரிகத்திலே சிறப்பாக வேலை செய்யக்கூடியது, ஓகேங்களா? சிறப்பான முறையில் பண்ணிடலாம். அவங்க ஃபோட்டோ அப்படி இல்லைன்னா அவங்க பேர் இருந்தாலே போதும், கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் பண்ணிடலாம். நல்லதுப்பா.